திருவண்ணாமலை தீபம், karthigaideepam, எல்லா நன்மைகளும் தரும் கார்த்திகை தீப வழிபாடு. அண்ணாமலையார் jyoti ரூபமாக காட்சி தரும் தினமாகும். நினைத்தாலே முக்தி தரும் தலம் thiruvanamalai. கார்த்திகை தீப திருநாளில் சிவபெருமான் jyoti ரூபமாக காட்சி தந்து அருள் புரிகிறார். முருகப்பெருமானின் அற்புதமான சிறப்புக்குரிய ஒரு நாள் திரு கார்த்திகை தீப திருநாள். இந்த ஆண்டு 2024 டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை திரு கார்த்திகை தீபம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. மகிழ்ச்சியான தீப திருநாளாகும். அன்று அதிகாலை பரணி தீபம் ஏற்றப்படும். 2668 அடி உயரமுள்ள மலை உச்சியில் 3500 கிலோ நெய் ஊற்றி மாலை 6 மணிக்கு மகா தீபம் ஏற்றப்படும். சிவபெருமான் jyoti ரூபமாக காட்சி தருகிறார். நேரில் சென்று தரிசிக்க முடியாதவர்கள் தொலைக்காட்சியில் நேரலை மூலம் கண்டு வணங்கலாம். தீபம் ஏற்றும் காட்சியை பார்த்த பிறகு நம் வீட்டில் தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டில் பொறி, பழங்கள், நெய், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம் மற்றும் அவரவர்களுடைய குடும்ப வழக்கப்படி நெய்வேத்தியம் படைத்து சிவபெருமானின் அருளையும் முருகப்பெருமானின் அருளையும் பரிபூரணமாக பெறலாம். நெய்வேத்தியம் படைத்த பிறகு நாம் உணவு உண்ணலாம். உபவாசத்தையும் முடித்து கொள்ளலாம். வருடத்தில் ஒரு முறை வரும் திருக்கார்த்திகை தீபம் அற்புதமான ஒரு வழிபாடாகும். கார்த்திகை தீபம் சிவன், murugan இரண்டு பேருக்கும் உரிய நாளாகும். கார்த்திகை தீபம் வழிபடுவதனால் நமக்கு பலவிதமான நற்பலன்கள் ஏற்படுகிறது. நினைத்த காரியம் நடக்கும், ஆரோக்கியம் மேம்படும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், வாழ்க்கையில் உயர்வு வரும், எல்லா நலன்களையும் பெற்றுத்தரக்கூடியது இந்த திருக்கார்த்திகை தீப வழிபாடு. மாலை 6 மணிக்கு மலையின் உச்சியில் மகா தீபம் ஏற்றிய பிறகு நம் இல்லத்தில் 27 அகல் விளக்குகளில் நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். 27 என்பது 27 நட்சத்திரத்தை குறிப்பது ஆகும். நாமும் நம் இல்லத்தில் தீபம் ஏற்றி அண்ணாமலையாரையும் முருகப்பெருமானையும் மனமுருகி வேண்டி வழிபட்டால் நமக்கு எல்லா நன்மைகளும் பூரண அருளும் கிடைக்கும். அண்ணாமலையாருக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.